கரி மீது எனக்கு நம்பிக்கையுள்ளது, இடித்துரைத்த மார்க் கார்னி. பொது பாதுகாப்புத்துறை அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி மீது தனக்கு நம்பிக்கை இருப்பதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி உறுதியாக தெரிவித்துள்ளார். விடுதலை புலி உறுப்பினர் ஒருவர் கனடா வருவதற்கு உதவினார் என்ற குற்றச்சாட்டில் கரிக்கு எதிராக செய்தி வெளியிடப்பட்டுள்ள நிலையில் இதற்கு பதிலளிக்கும் வகையில் பிரதமர் மார்க் கார்னி இவ்வாறு கூறியிருக்கின்றார். விடுதலை புலிகள் என்ற பயங்கரவாத அமைப்பில் இருந்த ஒருவருக்கு கரி ஆனந்த சங்கரி கடிதம் வழங்கினார் என்று ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் கரி ஆனந்த சங்கரிக்கு எதிரான சர்ச்சையை இந்த ஊடகம் எழுப்பியுள்ள போதிலும் கனடா பிரதமர் மார்க் கார்னி அவர் மீது தொடர்ந்து நம்பிக்கை வைத்திருப்பதாக அறிவித்துள்ளார். குறித்த ஊடகம் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து பதிலளித்துள்ள பிரதமர் கார்னி, இந்த விவகாரம் தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சர் திறந்த வெளியில் விளக்கம் அளித்துள்ளார். எனக்கு அவர் மீது நம்பிக்கை உள்ளது என்று குறிப்பிட்டிருந்தார். எனினும் இந்த விவகாரம் குறித்து பலர் தமது எதிர்ப்புகளை வெளியிட்டு வருவதாக குறித்த ஊடகம் தெரிவித்துள்ளது. இது மிகப்பெரிய தவறு, தேசிய பாதுகாப்பு குறித்து பொறுப்புணர்வு இல்லாத செயல், அவர் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று செக்யூர் கனடா அமைப்பின் தலைமை அதிகாரி தெரிவித்திருப்பதாக குறித்த ஊடகம் தெரிவித்திருக்கிறது. அத்துடன் இந்த வகையான கடிதங்களை எழுதுபவர் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்க தகுதி இல்லாதவர் என்று எதிர்க்கட்சியின் செனட் தலைவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுபோன்ற பலரின் கருத்துக்களை பதிவு செய்து குறித்த ஊடகம் இந்த விடயத்தை பூதாகரமாக்கி வருவதாக தமிழ் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்துள்ள ஆனந்த சங்கரி, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது தான் இந்த கடிதங்களை எழுதியதாகவும் 2023 அமைச்சராக நியமிக்கப்பட்ட பிறகு இவ்வகை கடிதங்களை எழுதுவதை நிறுத்தியதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்.